திருவாசகம். அருள் உடைச் சுடரே, அழிந்தது ஓர் கனியே, பெரும் திரள் அருந்தவர்க்கு அரசே, பொருள் உடை கலையே, புகழ்ச்சிகை கடந்த போகமே, யோகத்தின் பொருளே, தெருள் இடத்து அடியார் சிந்தையுள் புகுந்த செல்வமே, சிவபெருமானே, இருள் இடத்து உன்னை சிக்கனப் பிடித்தேன், எங்கு எழுந்தருளுவது இனியே. கருணை ஒளி வீசும் சுடரொளியே, கனிந்த நல்ல பழம் ஒத்தவனே, பேராற்றல் கொண்ட அரும் தவத்தினருக்கு அரசே, மெய்ப்பொருள் விளக்கும் மெய்ஞான நூல் அனையவனே, புகழ்தலை கடந்த சிவப்பரம்பொருளே, யோகத்தார் பெரும்பேரே, தெளிந்த அடியாரிடத்து தங்கிய அருட்செல்வமே, அறியாமை நிறைந்த இவ்வுலகத்தை உன்னை உறுதியாகப் பற்றினேன், நீ எழுந்தருளுவது எங்கே, எமை ஆண்டருள் இறையே என்று திருவாசகத்தில் மணிவாசகப் பெருமான் சிவனாரை போற்றி புகழ்கின்றார். அதேபோல் நமது குருநாதரும் சிவபெருமான் என்றே, சிவபெருமான் தான் குருநாதர், குருநாதர் தான் சிவபெருமான் என்று கருதித்தான் நாமும் பல்வேறு முறை சொல்லியுள்ளோம். ஆதலால் இந்த பாடலை குருநாதருக்கு சமர்ப்பிக்கும் பாடமாக நான் படித்து முடித்த பொழுது, அந்த ஆண்டு 1999ஆம் ஆண்டு. அப்பொழுது தீபாவளி மற்றும் கந்தசஷ்டி திருநாளுக்கு ஒரு 23 நாட்களே இருந்தன. அந்த சமயத்தில் கந்தசஷ்டி சம்பந்தப்பட்ட அந்த சஷ்டி மலர் ஒன்று ஓடிக்கொண்டிருந்தது. சரி, புத்தகத்தையும் சுவாமியிடம் ஒரு முறை காண்பித்துவிட்டு பிறகு மதுரை கம்ப்யூட்டர் சென்டருக்கு சென்று திருத்தங்கள் செய்துவிட்டு அதன் பிறகு சங்கரன்கோவில் திரும்பி வரலாம் என்று நினைத்து நான் மதுரையிலிருந்து பழனியை நோக்கி கிளம்பி சென்றேன். அப்பொழுது சங்கரன்கோவிலிருந்து மதுரை வந்து மதுரையில் புத்தகத்தை தொகுத்து கொண்டிருந்த பணியை செய்து கொண்டிருந்தேன். சங்கரன் கோவிலில் கட்டிட பணிகள் நடந்து கொண்டிருந்தன. ஆதலால் விரைந்து சங்கரன் கோவில் திரும்ப வேண்டும் என்ற எண்ணத்திலும், புத்தகம் கந்தசஷ்டி புத்தகத்தை நல்லபடியாக முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலும் நான் நேராக பழனி சென்றேன். சுவாமி அவர்கள் அப்பொழுது கோம்பைப்பட்டி அந்த பிரம்மதீர்த்த கிணற்று அருகில் தான் பெரும்பாலும் வாசம் செய்வார், அல்லது அந்த இடும்பன் மலையில் வாசம் செய்வார். எனவே சாமி எங்கிருக்கிறார் என்ற விவரத்தை முன்கூட்டியே அறிந்த நான் கோம்பைப்பட்டி அந்த கிணற்று அருகே, பிரம்மதீர்த்த கிணற்று அருகே சாமி இருக்கிறார் என்ற விஷயம் அறிந்து அங்கு செல்ல முடிவெடுத்து அங்கு சென்றேன். சுவாமி அவர்கள் ஒரு 15-16 பேருடன் அமர்ந்து முருகனை பற்றியும் திருச்செந்தூரில் என்ன சிறப்பு என்பது பற்றியும் திருவாவினன்குடிக்கும், அதாவது பழனிக்கும் திருச்செந்தூருக்கும் உள்ள படை வீட்டிற்கு என்னென்ன சிறப்பு என்பது பற்றியும் விளக்கி கொண்டிருந்தார். அந்த சமயத்தே நான் அங்கு சென்று சேர, இந்த பத்தியா சங்கம் வந்துட்டான், அவன் கந்தசஷ்டி புஸ்தகத்தை பற்றி பேச வந்திருக்கான் சாமி, நான் தான் சொன்னேன்ல ஒருத்தர் புத்தகம் பற்றி பேசுவார், இவர் தான் சாமி அவர் அப்படின்னு அங்கிருக்கவருக்கு என்னை அறிமுகப்படுத்துவது போல் அறிமுகப்படலத்தை முடித்துவிட்டு ஒரு சிலர் என்னை பார்த்து சுந்தரா அண்ணே அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சிலருக்கு என்னை தெரியவில்லை. சாமி வாங்க சாமி, என்ன நேராக ப்ரெஸ்ஸுலேருந்து வர்றீங்களா, எல்லா வேலையும் முடிஞ்சா சாமி? இல்லை சாமி, முடிஞ்சுக்கிட்டே இருக்குது சாமி, அதான் ஒரு தடவை ஒரு முறை உங்கள்கிட்ட புத்தகத்தை காமிச்சிடலான்னு வந்தேன் சாமி. அப்படியா, இங்கே கொண்டா அப்படின்னு நான் கொடுத்த அந்த கம்ப்யூட்டர் பேப்பரெல்லாம் வாங்கி, அதை பார்க்கவெல்லாம் இல்லை சாமி, வாங்கி அதை அந்த கோம்பப்பட்டி அந்த கிணத்தருகே பக்கத்தில் ஒரு கல் கிடந்துச்சு, அது மேலே வச்சார். அது மேலே இன்னொரு பையனை கூப்பிட்டு, ஏய் இல்லை மாரியப்பா, அந்த கல்லை தூக்கி அது மேலே வைப்பா, பறந்து போயிடாம கேணிக்குள்ளே அப்படின்னு அந்த கல்லை தூக்கி மேலே வச்சாங்க. அப்புறம் சாமி வடக்காமையும் தெக்காமையும் நடந்துக்கிட்டே இருந்தவர் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஆச்சு. சாமி புத்தகம் கரெக்டாக தானே சாமி இருக்குது, சரியாக தொகுத்துருக்கீங்க, இதில் என்ன உங்களுக்கு சந்தேகம்னாரு. சந்தேகம் இல்லை சாமி, சரியாக நம்ம செஞ்சுருக்கோமா இல்லையான்னு உங்கள்கிட்ட ஒரு முறை கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபைனல் பண்ணலாம்னு வந்தேன். சரிங்க சாமி, இந்த கந்த சஷ்டிக்கு நீங்கள் அன்னதானமெல்லாம் பண்ணுறீங்கல்ல, கோவில் சார்பாக பண்ணுறீங்களா? அப்படி. ஆமாம் சாமி, கோவில் சார்பாக அன்னதானம்லாம் மூவர் சமாதியில் பக்கத்தில் ஆவுடையப்ப சாமி சமாதியில் பண்ணுறேன் சாமி. அதே மாதிரி புத்தகமும் பாம்பாட்டி சித்தர் கோவில் சார்பாக தான் வெளியிட போகிறோம் சாமி. சரிங்க சாமி, எல்லாத்தையும் நல்லபடியாக செய்யுங்க சாமி. திருச்செந்தூருக்கு நான் வர்றேன். இந்த கந்த சஷ்டியில் சாமி நமக்கு ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று நடக்கும், நான் அது என்னங்கிறத அப்புறம் சொல்கிறேன். நீங்கள் இப்போ கிளம்பி நேராக நீங்கள் ப்ரெஸ்ஸுக்கு போயிட்டு சங்கரன் கோயில் போயிருங்க சாமி, அங்கே பில்டிங் வேலை நடந்துக்கிட்டு இருக்குல்ல, பக்கத்துலேயே ஆள் இருக்கணும்ல சாமி, உங்களுக்கு கொடுத்த பணியை மறந்துடக்கூடாது, இந்த பணியும் செய்யணும் அந்த பணியும் செய்யணும், கிளம்புங்க சாமின்னு என்னைய வேகமாக அனுப்பி வைத்து விட்டார். பிறகு சாமி நான் சஷ்டி போது சொல்கிறேன்னு சொன்னது என்னன்னு நினச்சி யோசிச்சுக்கிட்டு நான் கம்ப்யூட்டருக்கு வந்து சாமி சொன்ன படி திருத்தங்கள் இல்லாத அந்த புத்தகத்தை மீண்டும் ஒரு முறை சரிபார்த்து விட்டு பிறகு புத்தகத்தை பிரிண்ட் செய்ய கொடுத்து விட்டு நேராக சங்கரன் கோயிலுக்கு பஸ் ஏறி சங்கரன் கோயிலை வந்து அடைஞ்சேன். சாமி சஷ்டி போது நமக்கு ஒரு முக்கியமான ஒரு பணி இருக்குது சாமி, நான் அப்போ அந்த சமயத்தில் சொல்கிறேன்னு சொன்னார்ல, அதனால் இது என்ன பணி என்ன பணின்னு யோசிச்சுக்கிட்டே அதை பற்றி வேலுட்டையும் இன்னும் ஒரு சிலர்ட்டையும் பேசிட்டு பிறகு ரெகுலராக என் வேலையை பார்க்க ஆரம்பித்தேன். அப்புறம் தீபாவளி முடிஞ்சோன்னா எல்லோரும் கிளம்பி சங்கரன் கோயிலேருந்து நேராக திருச்செந்தூர் போயிட்டோம். திருநெல்வேலி மார்க்கமாக திருச்செந்தூர் போயிட்டோம். அப்போ அன்னதானத்துக்கான வசூல் ஒரு பக்கம் நடக்குது. சஷ்டி புக்கு பிரிண்ட் பண்ணி வேறு கொண்டு போகிறோம். எல்லோரும் கோயிலுக்குள்ளே தான் அப்போ தங்குவோம்.
அந்த 53, 54, 55, 56, 57, 58ன்னு இருக்கக்கூடிய பாந்துகளில் தான் தங்குவோம். அப்போ கோயிலுக்குள்ளே தங்க விடுவாங்க. அந்த மாதிரி எல்லோரும் போய் கோயிலுக்குள்ளே தீபாவளிக்கு அன்னைக்கே போய் தங்கிட்டோம். அன்னைக்கு ரொம்ப கூட்டம் இல்லை. ஆனால் மறுநாள் கந்தசஷ்டி விரதம் ஆரம்பங்கிறதுனால கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிச்சு. அப்போ ஒருத்தர் சொன்னார், சாமி இந்த தடவை நீங்கள் சஷ்டி புக்கில் என்ன புதுவிதமான பாடல்கள்லாம் போட்டிருக்கீங்கன்னு கேட்க, ஒவ்வொரு வருஷமும் புதுசு புதுசாக தானே போடுறோம், இந்த வருஷமும் புதுசாக தான் போட்டிருக்கோம், நாளைக்கு பூஜை பண்ணிவிட்டு உங்களுக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிவிட்டு எல்லாரும் அன்னைக்கு சாப்பிடுவோம், மறுநாள் விரதத்தை சாப்பிட மாட்டோம், எல்லாரும் சாப்பிட்டுட்டு வந்து படுத்துட்டோம். மறுநாள் காலையில் எப்பவும் போல் எந்திரிச்சு கடலில் நீராடி நாளி கிணறு நீராடி நாங்கள் விரதத்தை ஆரம்பித்தோம். நாங்கன்னா ஒரு சங்கரன் கோயிலேருந்து போனோம் ஒரு 7-8 பேர். எங்கள் கூட மேற்கொண்டு ஒரு தூத்துக்குடிக்காரங்க, நாகர்கோயில்காரங்க, நாகப்பட்டினங்காரங்க, கும்பகோணங்காரங்கன்னு நிறைய பேர் இருக்காங்க. அது ஒரு 40-50 பேர் இருக்கும். அப்புறம் அந்த பாட்டு பாடுற குழு இதெல்லாம் ஒவ்வொன்றா வந்து, சாமி சஷ்டி புக்கு எப்போ கொடுக்குறீங்கன்னு கேட்க சாயந்தரம் கொடுப்போம்னு சொல்ல, இப்படியே அந்த பொழுது கழிந்தது. அப்போ சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு மேலே திரும்பவும் குளிக்கிறதுக்கு கடற்கரை பக்கம் போகும்போது என்னை எறியாமல் அந்த மூவர் சமாதியெல்லாம் தாண்டி, அந்த ஆவுடையப்ப சமாதி, சத்துவசம்காரமூர்த்தி சமாதியெல்லாம் தாண்டி என்னை எறியாது நான் நடந்து கொண்டே இருந்தேன். என் பின்னால் வருபவர்கள் யார் என்று திரும்பி பார்த்தபொழுது யாரும் வரவில்லை. நான் கிட்டத்தட்ட திருச்செந்தூர் கடற்கரையை விட்டு நீண்ட தூரம் கடற்கரை ஓரமாகவே நடந்து வந்துவிட்டேன். அப்போது எனக்கு எதிர்த்த மாதிரி ஒரு வயசானவர், ஆனால் அழுக்கு மூட்டை வச்சுருந்தார். அவர், எலே சாமி எங்கிட்டு சாமி போய்கிட்டு இருக்க அப்படின்னாரு. எனக்கு அது நம்ம மூட்டைசாமி மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. அப்போ சாமி நீங்கள் எப்போ சாமி வந்தீங்க? என்ன சாமி நம்ம கடலில் தான் அப்படியே கடல் வழியாக வந்துக்கிட்டே தான் இருக்கோம், நீங்கள் பார்க்கலையா? சரிங்க சாமி, உங்களுக்கு சொன்னோம்ல அங்கே பழனியில் சஷ்டி போது ஒரு முக்கியமான விஷயம் நடக்க போகுதுன்னு, அந்த முக்கியமான விஷயம் என்னங்கிறத தான் சாமி நம்ம இப்போ சொல்ல போகிறோம். அதாவது சாமி, நம்ம நீங்கள் இதுக்கு முயற்சி பண்ணீங்களே சாமி இந்த பட்டாவுக்கெல்லாம், அதுக்கான பட்டா கிடைக்க போகுது சாமி சங்கரன் கோயிலில், அதை சொல்லிட்டு போக தான் வந்தேன், நான் வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு சாமி கிளம்பி போயிட்டார். அப்புறம் கிளம்பி போகும்போது சாமி எப்படி போனார்னா கடல் மார்க்கமாகவே போகிறார். எனக்கு முதல்ல ஒன்றுமே புரியலை. வந்தது சாமி மாதிரி தோற்றமுள்ள ஒரு முதியவர், ஆனால் மூட்டைசாமி முகம் இல்லை. ஆனால் அவர் பழனியில் என்ன சொன்னோம்னு மூட்டைசாமி சொன்னதை சொல்லித்தான் அவர் சொல்கிறாரு அந்த விஷயங்கள்லாம். அப்போ அவர் கடலில் நடந்து போகிறாரு. அப்புறம் கூர்மையாக நான் கவனிக்கும் போது அது மூட்டைசாமின்னு தான் தெரிஞ்சிச்சு கன்ஃபார்மாக. சாமி முகம்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. கடலில் நடந்து அவர் போய்கிட்டே இருக்கார். அப்போ கடல் வழியாக அவர் நான் நடந்து வந்தேன்னு சொன்னதும் உண்மை. இப்போ கடலில் நடந்து அவர் திருச்செந்தூரை கடந்ததும் உண்மை.
அப்போ அவர் பட்டா கிடைக்க போகுதுன்னு சொன்னார் இல்லையா? சரி, நமக்கு இப்போ பட்டா கிடச்சிரும் போல, நான் கலெக்டர்லாம் மூவ் பண்ணோம், ஆர்டிஓலாம் பார்த்தோம், டிஆர்ஓலாம் பார்த்தோம், அப்போ நமக்கு பட்டா கிடைக்க போகுது போல். இந்த சந்தோஷமான செய்தியை நம்ம வேலுகள் மற்ற ஆள்கிட்டெல்லாம் கான்ட்ராக்ட் பாண்டியன் பொன்னுச்சாமி பாண்டியெல்லாம் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு உத்வேகத்தோடு திரும்பவும் திருச்செந்தூர் மக்கள் கூடியிருக்க அந்த கடற்கரை நோக்கி நடந்து வந்தேன். நடந்து வந்தால் முதல்ல என் கண்ணில் தட்டுப்பட்டது நம்ம வேலு, அதுக்கப்புறம் பொன்னுச்சாமி பாண்டியன், ரெண்டு பேரும் அங்கே தான் இருந்தாங்க. அப்புறம் அண்ணாச்சி நமக்கு பட்டா கிடைக்க போகுதுன்னு சாமி சொல்லிட்டு போயிருக்காரு. எந்த சாமி அப்படின்னு கேட்டாங்க. அது பாம்பாட்டி சித்தர் தான், அவர் சொல்லிட்டு போயிருக்காரு, பட்டா கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது சங்கரன் கோயிலேருந்து எங்களுக்கு ஒரு தகவல் வந்திருந்ததா ஒருத்தர் கொண்டு வந்தார். அவர் வந்து ஜெகநாதனுடைய ஃப்ரெண்டு, போஸ்ட்மேன் சாமியினுடைய உறவினர், ஜெகநாதனுடைய ஃப்ரெண்டு. இந்த மாதிரி நம்ம கோவிலுக்கு பட்டா கொடுக்க போகிறாங்களா, பட்டா வந்து கொடுக்கறதுக்கு இந்த கலெக்டர் ஆஃபீஸுக்கு நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க, சுந்தரசாமி உங்களை வர சொல்லி சாமி சொன்னார்னு அவங்க சொல்ல, அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் கிளம்பி ஒரு 4-5 பேர் மட்டும், மற்றவங்களாம் இருக்க வச்சுட்டு நாங்கள் கிளம்பி அந்த பட்டா விஷயத்துக்கான ஏற்பாடுகளுக்கு திருநெல்வேலி கலெக்டரேட் போய் அந்த ஏற்பாடுகள்லாம் செஞ்சுட்டு அப்புறம் அவங்க ஒரு வாரம் கழித்து நாங்கள் பட்டா தர்றதுக்கான ஏற்பாடு பண்ணுவோம், நீங்கள் எந்த ட்ரஸ்ட்டு பேர்லைங்கிறத கரெக்டாக சொல்லியிருங்கன்னு சொல்ல, நாங்கள் அப்புறம் இந்த வக்கீல் பரசுராமன், வக்கீல் மருதப்பன் இவங்களையெல்லாம் கலந்து ஆலோசித்து சொல்கிறோம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அப்புறம் அவங்களுக்கெல்லாம் தகவல் சொல்லி அதுக்கப்புறம் ஓம் சிவபிரபாகர சித்தை பரமஹம்ச தர்ம ட்ரஸ்ட் அந்த பேருக்கு தான் பட்டா வாங்குறதுன்னு முடிவு பண்ணி அதுக்கான வேலைகளில் லாயர்ஸ் இறங்குனாங்க. நாங்கள் திருச்செந்தூர் சஷ்டி விரதத்தை முடிச்சுட்டு வந்து அந்த பட்டா போய் ஏற்பாடுகளை முழுசாக செஞ்சு முடிப்போம்னு அவங்கள்ட்டையும் சொல்லிவிட்டு நாங்கள் கிளம்பி திருச்செந்தூர் வந்துட்டோம். அப்போ சாமி சொன்னபடி அந்த பட்டாவுக்குரிய வேலைகள் நடந்து முடிஞ்சு கடைசியில் கோவிலுக்கு பட்டாவும் அந்த வருஷத்திய சஷ்டி விழாவில் எங்களுக்கு கிடைச்ச ஒரு புதையல், அதாவது கிடைக்கவே கிடைக்காதுன்னு நினச்ச பட்டா கிடச்சிச்சு. இதை ஏன் சொல்கிறேன்னா, சாமி முதல்ல வேறு தோற்றம் காட்டி அப்புறம் வந்தது மூட்டை சாமிங்கிறாங்கிறத முகத்தை திரும்ப காட்டி அந்த கடல் வழியாக நடந்து போகும்போது சித்தாடுதலில் நான் வல்லவன், நான் தான் சித்தன், நான் தான் பாம்பாடி சித்தங்கிறத உறுதிப்படுத்தி தன்னுடைய சமாதி பீடத்துக்கு பட்டா கிடைக்க போகிறத சாமியே வந்து நேர்முகமாக என்னிடம் சொல்லி அந்த பட்டா கிடைக்கிறதையும் அவர் ஏற்பாடு பண்ணி அந்த சஷ்டி திருநாளை சந்தோஷமான திருநாளாக சாமி ஆக்கினார். அப்படிப்பட்ட குருநாதர் அவர்கள் நம்மை வழி நடத்தி அந்த பாம்பாட்டி சித்தர் கோவிலுக்கு பட்டா கிடைக்க ஏற்பாடுகள் செய்து நாம் பாம்பாட்டி சித்தர் கோவிலை ஸ்ட்ராங்காக ஸ்தாபிக்கிறதுக்கு உதவி பண்ணாருங்கிற விஷயத்தையும் சொல்லி அந்த குருநாதரை எங்களால் என்றும் மறக்க முடியாது, மறக்கக்கூடிய நிகழ்வும் அது அல்ல என்பதனையும் கூறி உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது பூர்ணிமா.